அப்படின்றவங்க ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 350 அந்த மாதிரி பே பண்ணி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்ன ஏது அப்படின்றத டீட்டெயில்ஸ் வந்து விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து முருக்கேரி அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களும் நம்ம சேனல் பார்த்து வந்தவங்க தான். ஃபஸ்ட்டு வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அவங்க டிஸ்கஸ் பண்ணோன்னா ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் ஒரு அவுட்லைன் மாதிரி நான் கொடுத்து ஃபஸ்ட்டு பேங்க்கில் போய் பேச சொன்னேன். அந்த பேங்க் மேனேஜர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இது வந்து அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது 20 லட்சம் இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆல்ரெடி இவர் வந்து ஒரு 50-70 ஆடுகிட்ட வளர்த்துக்கிட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே பேங்க் மேனேஜர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து மறுபடியும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் போய் பேசுங்க சார், கண்டிப்பாக வந்து வேலை ஆகும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் போய் மறுபடியும் பேசினார். பேசினப்ப மேனேஜர் வந்து இது வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அப்புறம் நான் ஃபோனில் பேசினேன். அப்புறம் திருப்பி வந்து வேறு ஒரு லேண்டு 50 சென்ட் அடமானத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கை ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஃப்ரெண்டு, அவங்க வீரராகவன் சொல்லிட்டு பேர், அவங்க நம்பரும் வந்து எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்தாரு. அவர்கிட்டையும் நான் பேசியிருந்தேன். அப்போங்க நான் சொன்னேன், சார் கமர்ஷியல் பேங்க்கில் முடியலை அப்படின்னா ப்ரைவேட் பேங்க்கில் கூட நம்ம HDFC அந்த மாதிரி பேங்க்கில் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, லோக்கல் வெட்டினரி டாக்டர்கிட்டே ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி பேங்க்ல எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து ப்ரீடிங்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கையில வேலை கரெக்டாக முடியலை. அப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதம் அப்படியே டைம் எடுத்து அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டேட்டஸ் எல்லாம் ரெகுலராக பார்த்துட்டு அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து நமக்கு பண்ணிவிட்டு பேப்பர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருந்தார். அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இவருக்கு அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் 8 நாள் ஆனது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சப்சிடி, அதாவது இவங்க வந்து பண்ணுறது ஒரு இடமும் அதுக்கப்புறம் இவங்க வீடு ஒரு இடமும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இது இவ்வளோ தூரம் எப்படி போய் அவங்க பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் மறுபடியும் பேசி, சார் எல்லாமே ஒரே பக்கம் தான், அதாவது சிலது வந்து வில்லேஜ் பக்கம் பக்கம் இருக்கும், பட் ஆனால் பின்கோடு வேறு மாதிரி காட்டும் இல்லைங்களா, அந்த மாதிரி இஷ்யூ எங்களுக்கு இருந்தது. மறுபடியும் அதை சார்ட் அவுட் பண்ணி ரிட்டர்ன் ஆனதை திருப்பி நான் பேசி பேங்குக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ண வச்சுட்டோம். ஸோ பேங்குக்கு ஃபார்வர்ட் பண்ணோன்னே இப்போ வந்து புது மேனேஜர் வந்திருக்காரு SBI முருக்கேரியில். ஸோ அவங்க வந்து செக்லிஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க, என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து ப்ராசஸிங் போயிட்டுருக்குது. ஸோ இவங்க ஒரு ரெஃபர் பண்ணி ஒரு கஸ்டமர் வந்தாங்க, அவங்களுக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கோம், அவங்களுக்கும் பேங்க்குக்கு ஃபார்வர்ட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோ அதை போடுறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு bank loans, subsidies, not only agriculture இல்லாமல் வேறு ஏதாவது இருந்தாலும் வந்து நம்ம தாராளமாக பண்ணலாம். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன்.